35லேருந்து 45 வயசுக்குள்ள மிகப்பெரிய துன்பங்களை பார்ப்பாங்க தனுசு ராசி நேயர்கள். அதை தாண்டி வரக்கூடிய நேரத்தில் ஒரு 50-55 வயசுக்கு மேலே மிகப்பெரிய வெற்றிகளை பார்ப்பார்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு Pirappin Ragasiyam, அருமையான குழந்தைகள் பிறக்கும். அறிவான அழகான குழந்தைகள் நிச்சயம் பிறக்கும். புத்திர பாக்கியத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க தனுசு ராசி நேயர்கள். நல்ல குழந்தைகளை பெறுவதிலும் பாக்கியங்கள் உண்டு. நல்ல குடும்ப பின்னணியில் பிறப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. அப்படி பிறக்கலைனாலும் இவங்களே ஒரு லெகசியை, ஒரு அற்புதமான ஒரு வம்சத்தை உருவாக்குவாங்க. இதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுடைய Pirappin Ragasiyam. முக்கியமாக தனுசு ராசிக்கு நீங்களா கற்றுக்கிற பாடம் உங்களுக்கு ரொம்ப நிற்கும். அடிபட்டு கீழே விழுந்து சிராய்ச்சி நீங்களே தான் கற்றுக்குவீங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் உங்கள் மனசில் ஏறாது. இது உங்கள் பிறப்புடைய ரகசியம். தனுசு ராசி நேயர்கள் பொதுவாக நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னு தான் ரொம்ப நம்புவாங்க. தனுசு ராசி நேர்மை எப்படின்னா இவங்களுக்கான நேர்மை, அதாவது நேர்மை தான். இதே விஷயம் ஒரே விஷயத்தில் ரெண்டு ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஒன்று தனக்குன்னு வரும்போது ரத்தம், மற்றவங்களுக்குன்னு வரும்போது தக்காளி சட்னி. இந்த நேர்மை தான் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். பொதுவாக, எல்லோருக்கும் அல்ல, பொதுவாக.